Congress எம்எல்ஏ vijayadharani பாஜகவில் இணைகிறாரா? மக்களவைத் தேர்தலில் தாமரை சின்னத்தில் போட்டியா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெற உள்ளன. தேர்தல் தேதி குறித்த அறிவிப்பு இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத நிலையில் தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சியினரும் தீவிர பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியான திமுகவை பொறுத்தவரை தனது கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டு தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இன்னொரு பக்கம் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையில் தனித்தனியாக ஈடுபட்டு வருகின்றன. எப்படியாவது தேமுதிகவை தங்களுடன் இணைத்துவிட வேண்டுமென எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் போட்டி போட்டு வருகின்றன. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் விரைவில் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில்தான் விஜயதரணி பாஜகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. அரசியலில் எப்போதும் ஆக்டிவாக இருக்கும் இவர் சட்டமன்ற தலைவர் பதவி வழங்காதது என அடுத்தடுத்த நிகழ்வுகளால் தற்போது இருக்கும் இடமே தெரியாமல் இருக்கிறார். இந்நிலையில் அவர் பாஜகவில் இணைந்து மக்களவை தேர்தலில் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன.